டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு பிரபல்யமான நூலகம். நூலகங்கள் தற்போது பிரபல்யமாக இருக்கிறதே தவிர அந்த நூலகங்களே வாசிக்கின்ற வாடிக்கையாளர்களின் அல்லது வாசகர்களின் எண்ணிக்கை தற்காலத்திலே வெகுவாக குறைந்து விட்டது. பெரும்பாலும் வாசகர்கள் சமூக வலைத்தளங்களிலும் இலத்திரனியல் ஊடகங்களிலுமே தங்களது வாசிப்பை மேற்கொள்கின்றார்கள். இருந்தாலும் கூட இந்த நூலகம் ஒரு கணிசமான வாசகர்களை கொண்ட ஒரு நூலகமாக இயங்கி வருகின்றது. குறிப்பிட்ட எண்ணிக்கையான வாசகர்கள் பத்திரிகை வடிவிலே அல்லது தாள் வடிவிலே வாசிப்பதற்காக அந்த நூலகத்தை நாடி செல்வது உண்டு. அவ்வாறான ஒரு நூலகம். அந்த நூலகத்திலே ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையான வாசகர்கள் அங்கங்கே அமர்ந்திருந்து வாசித்து கொண்டிருக்கின்ற ஒரு நாளிலே ஒரு பெண்மணி, ஒரு யுவதி, மிக அழகான ஒரு யுவதி ஓரிடத்திலே அமர்ந்திருந்து ஏதோ ஒரு புத்தகத்தை வாசித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த நேரத்திலே அந்த நூலகத்துக்கு வருகின்ற ஒரு இளைஞனுக்கு அந்த நூலகத்திலே அமர்வதற்கு ஒரு வசதியான இடம் அகப்படவில்லை. அவன் தான் வாசிக்க விரும்பிய ஒரு பத்திரிகையை கைகளில் எடுத்துக்கொண்டு தான் வாசிப்பதற்கு, அமர்ந்திருந்து வாசிப்பதற்கு பொருத்தமான ஒரு இடத்தை தேடி செல்லும் பொழுது, இந்த நான் ஏற்கனவே குறிப்பிட்ட ஜோதிக்கு பக்கத்திலே தான் ஒரு ஆசனம் இருக்கின்றது. இருந்தாலும் ஒரு ஜோதியின் அருகிலே தான் அமர்ந்து கொள்வது அத்தனை நாகரிகமாக இருக்காது என்கின்ற எண்ணத்துடன் அந்த இளைஞன் அந்த ஜோதியின் அண்மையிலே சென்று, நான் உங்கள் அருகிலே இருக்கின்ற ஆசனத்தில் அமர்ந்திருந்து வாசிக்க முடியுமா என்று மெதுவாக கேட்கின்றான். அவன் கேட்டதன் அர்த்தம் இந்த யுவதிக்கு முழுமையாக புரிந்திருக்கின்றது. இருந்தாலும் அந்த நேரத்தில் ஏதோ ஒரு எரிச்சலான மனநிலையில் அந்த யுவதி இருந்திருக்க வேண்டும். உடனே மிகவும் சத்தம் போட்டு, என்னை நீ அப்படிப்பட்ட ஒரு பெண் என்று நினைத்து விட்டாயா? நான் அப்படியானவள் அல்ல, உடனடியாக இந்த இடத்தை விட்டு சென்று விடு என்று சத்தம் போடுகின்றான். இந்த வார்த்தைகளை மாத்திரம்தான் அவள் சொன்னாள். ஆனால் இதன் உள்ளே பொதிந்துள்ள அர்த்தங்கள் ஏராளம். அந்த இளைஞன் ஒரு தவறுதலான எண்ணத்துடன் இந்த ஜோதியை ஏதோ கேட்டிருக்கின்றார் என்கின்ற மாதிரித்தான் அந்த நூலகத்தில் அமர்ந்திருக்கின்ற அத்தனை பேரும் அந்த யுவதி சொன்னதை புரிந்து கொள்கிறார்கள். அந்த இளைஞனை நோக்கி ஒரு முறைப்பான முறைப்பான பார்வையை பார்க்கிறார்கள். இவனுக்கும் மிக வெட்கமாக போய்விட்டது. எதுவுமே பேசவில்லை. அவன் அந்த இடத்தை விட்டு அகன்று வேறொரு இடத்திலே இருந்து தன்னுடைய பத்திரிகையை வாசித்துக் கொண்டிருக்கின்றான். ஆனால் அவனின் உள்ளே அந்த நடந்த சம்பவம் குமுறிக்கொண்டே இருக்கின்றது. ஒரு எரிமலை போல குமுறிக்கொண்டே இருக்கின்றது. நான் மிக நாகரீகமாக இந்த அருகிலே இருக்கின்ற ஆசனத்தில் அமர்ந்திருந்து வாசிக்கலாமா என்றுதான் கேட்டேன்.
விரும்பியிருந்தால் நான் அந்த யுவதியிடம் அனுமதி கேட்காமலே அந்த இடத்திலிருந்து வாசித்திருக்கலாம். நூலகத்திலே அதற்கான வசதிகள் இருக்கின்றன. ஆனால் அந்த யுவதி என்னை ஒரு தவறானவன் போலே திசை திருப்பி விட்டாளே என்கின்ற அந்த குமுறலுடன் அவன் அந்த தன்னுடைய பத்திரிகையை வாசித்துக் கொண்டிருக்கின்றான். கிட்டத்தட்ட ஒரு ஒன்று ஒன்றரை மணித்தியாலங்கள் சென்றிருக்கும். அந்த யுவதியும் தன்னுடைய வாசிப்பிலே ஈடுபட்டு கொண்டிருந்த பொழுது அவளது சிந்தனையிலும் அந்த இளைஞனை பற்றிய சிந்தனை தான் ஓடிக்கொண்டிருக்கின்றது. எந்தவித காரணமும் இல்லாமல் அவன் மீது எரிந்து விழுந்தது மாத்திரம் இல்லாமல் அவன் ஒரு தவறானவன் போன்ற ஒரு எண்ணத்தை நான் மற்றவர்களிடம் ஏற்படுத்தி விட்டேனே என்கின்ற உறுத்தல் அவளுக்கும் இருக்கின்றது. இப்பொழுது அவள் அந்த நூலகத்தை விட்டு செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இருந்தாலும் அவளது அந்த பண்பு அந்த இளைஞனிடம் ஒரு முறை மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று அவளை தூண்டுகின்றது. அவள் மெதுவாக அந்த இளைஞன் அமர்ந்திருக்கின்ற இடத்துக்கு அருகிலே சென்று, மன்னிக்க வேண்டும், நான் ஏதோ ஒரு கோபத்திலே அவ்வாறு பேசிவிட்டேன், அதை தவறாக நினைத்துக் கொள்ளாதீர்கள், நான் உங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று குறிப்பிடுகிறார். அந்த இளைஞன் அவள் சொன்னதை காது கொடுத்து கேட்டுவிட்டு மிகவும் சத்தமாக இவ்வாறு கூறுகின்றான். என்ன, பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தால் நான் நினைப்பது போல நீ நடந்து கொள்வாயா? இல்லை இல்லை, என்னால் அவ்வாறு பத்தாயிரம் ரூபாய் உனக்கு தர தர முடியாது என்று இவர் சத்தமாக சொல்கின்றார். இப்பொழுது நூலகத்தில் அமர்ந்திருந்த அத்தனை பேரின் பார்வையும் இந்த ஜோதியின் மீது விழுகின்றது. உண்மையில் அந்த ஜோதி சொன்னது வேறு விடயம், இவன் சத்தமாக சொன்னது வேறு விடயம். ஆனால் அதற்காக பல அர்த்தங்களை மற்றவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். இந்த ஜோதியின் கண்களிலிருந்து கண்ணீர் வடிய அவள் விறுவிறுவென்று அந்த நூலகத்தை விட்டு வெளியே சென்று விடுகின்றாள். இந்த இளைஞனும் தலையை குனிந்தவாறு அங்கே அமர்ந்திருக்கின்றான். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்றே நம்புகின்றேன். சில வேளைகளிலே நடக்கின்ற சம்பவம் அல்லது நாங்கள் பேசுகின்ற சம்பவம் ஒன்றாக இருக்க, அதனை வேறொரு அர்த்தத்திலே நாங்கள் மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தி விடுவதும் உண்டு. இந்த கதையிலே வருகின்ற இளைஞன் யுவதி இருவருமே ஒரு தவறு இழைத்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அவ்வாறாக சரியான விதத்திலே நாங்கள் தொடர்பாடல்களை மேற்கொள்ள வேண்டும். வேறொரு அர்த்தத்திலே மற்றவர்கள் அதை புரிந்து கொள்ளத்தக்கவாறு அல்லது மற்றவர்களை பழி வாங்குவதற்காக எங்களுடைய மொழித்திறனை நாங்கள் பயன்படுத்தக்கூடாது என்கின்ற விடயத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.